விருச்சிக ராசிக்கு எது எல்லாம் ப்ளஸ்ஸு, எது எல்லாம் மைனஸ், எதையெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும், எதுலலாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். இதில் நீங்கள் வந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், ரொம்ப கவனிச்சிக்க வேண்டிய விஷயம், அஷ்டமத்தில் குரு மறைகிறார். இது நீங்கள் ரொம்ப கவனத்துலமாக இருக்கணுங்க. அதே போல் நாலாம் பாவத்தில் வரக்கூடிய ராகு, இது வந்து டூயல்னு சொல்லலாம், ப்ளஸ்ஸுன்னு சொல்லலாம் மைனஸுன்னு சொல்லலாம். இதில் ரெண்டுமே கலந்து இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா கேது பகவான் 10ல் வராரு. 10ங்கிறது ஜீவனஸ்தானம். இது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸுன்னே சொல்லிடலாம். அப்போது அதாவது கேது பகவான் ஜீவனஸ்தானத்தில் போகிறாரு. இது எப்படிங்க ப்ளஸ் அப்படின்னா, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னாங்க, 10ஆம் பாவத்தில் பாவி இருப்பினும் நன்று அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்னாங்க, சில பேர் சொல்லுவாங்க 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் கேட்பாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஒரு உழைக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பு இருக்கணும்ல. ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒருத்தங்க போய் நம்ம பார்க்குறோம், செய்தித்தாளில் பார்க்குறோம், கொத்தடிமையாக இருந்தவங்க மீட்கப்பட்டார், கொத்தடிமையாக இருந்தவங்க மீட்கப்பட்டார் அப்படின்லாம் இன்னும் நிறைய செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போது ஒரு கொத்தடிமையாக இப்போ ஒரு இடத்துல மாட்டிக்கிறான், உடல் உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கான், அவனுக்கு சம்பளமாக உயரப்போது ஒன்றுமே இல்லை. அப்போது ஒரு மனிதன் உழைத்தாலும் அவனுடைய வருமானம் உயரணும் அப்படின்னா ஜீவனஸ்தானம் வலிமையாக இருக்கணும். அந்த ஜீவனம் வலிமையாக இருந்தால் தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். அவன் என்ன வேலை செய்கிறானோ அந்த வேலையை திருப்தியாக அவன் செய்வான். அதனால் ஒரு வேலையை விரும்பி செய்யணும்னா ஜீவனஸ்தானம் வலிமையாகணுங்க. இப்போது அந்த ஜீவனஸ்தானத்தை கேது வலிமையாக்குறாரு. அதனால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை திருப்தியாக செய்ய போகிறீங்க. இந்த வேலையே சரியாக கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஆர்டரே வரல, எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, நல்ல திறமை இருக்குது, எனக்கு ஒரு ஆர்டர் வரவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, வரக்கூடிய காலம் கேது பகவான் வெளிநாட்டிலேருந்து கூட உங்களுக்கு ஆர்டரை இழுத்துன்னு வந்து கொடுத்துருவார். நல்ல முயற்சி, நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்திடுவார். ஆனால் நீங்கள் முயற்சியை கைவிடக்கூடாது, சரிங்களா? அது உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் என்னன்னா, குரு பகவான் அஷ்டமத்தில் மறைகிறார். அஷ்டமஸ்தானம்ங்கிறது கஷ்டத்தை தரக்கூடிய ஸ்தானம். தனஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் மறைவதனால பொருளாதார ரீதியாக செலவுகள் அதிகரிக்கும். அதிகப்படியான செலவுகளை எதிர்நோக்க வேண்டி வரும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால் ஒரு செலவு செய்கிறீங்கன்னா 1 ரூபா செலவு செய்கிறீங்க, இல்லை 5 ரூபா செலவு செய்கிறீங்க, 50 ரூபா செலவு செய்கிறீங்க, 500 ரூபா செலவு செய்கிறீங்க, 1000 பண்ணாலும் சரி, 50,000 பண்ணாலும் சரி, 5 லட்சம் பண்ணாலும், 50 லட்சம், 5 கோடி எவ்வளோ செலவு பண்ணுங்க. ஆனால் இந்த செலவை செய்கிறதுக்கு முன்னாடி 5 தடவையாவது யோசிக்கணும். யோசித்து ஒரு செலவை செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நன்மை. அப்படி இல்லைன்னா இந்த மாதம் இந்த செலவை செய்யறதுக்கு பதிலாக அடுத்த மாதம் செய்வோம், ஒரு மாதம் இந்த செலவை தள்ளி போடுவோம் அப்படின்னு அந்த செலவை தள்ளி போடுங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று நிச்சயமாக நீங்கள் செய்யணும். உங்கள் செலவை கவனிச்சுக்கணும். ஏன்னா இரண்டாம் அதிபதி அஷ்டமத்தில் மறைவதனால விரய செலவுகள் அதிகமாக இருக்குது. முக்கியமாக நீங்கள் அதெல்லாம் கவனிச்சுக்கணும். அடுத்ததாக இந்த ராகு வந்து ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸாகவும் உட்காந்துருக்காரு, மைனஸுக்கு மைனஸாகவும் உட்காந்துருக்காரு. இவரை ப்ளஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓவர் ப்ளஸ்ஸையும் கொடுக்குறாரு, மைனஸ்னா ஓவர் மைனஸையும் தராரு உங்களுக்கு. இப்போது நாலாம் பாவங்கிறது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், ரொம்ப மென்மையாக இருக்கிறது, ரொம்ப எளிமையான சேலைகளை செய்கிறது எல்லாமே இந்த நாலாம் பாவம் தான். இப்போ அந்த இடத்துல போய் ராகு உட்கார்றாரு இல்லைங்களா, அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும்னா அந்த ராகு வந்து நல்ல ஆக்டிவேஷனில் போய் உட்கார்றாரு உங்களுக்கு. இந்த நாலாம் இடத்துல உட்காரும்போது ராகு திசை என்ன பலன் கொடுக்கும்? பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ராகு திசை எப்போ வரும் நல்லா கவனிச்சிங்கன்னா, நல்லா உங்கள் ஜாதகத்தை வேணாலும் எடுத்து பாருங்க, நான் சொல்கிறது இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சற்றேறக்குறைய 50 அல்லது 60 70 வயசுக்கு மேலே தான் ராகு திசையே வரும். இப்போ அந்த ராகு தசை வருதுன்னு வச்சுங்க, கேது ஒரு 4-7 வருஷம், அடுத்து வரக்கூடிய சுக்கிரன் ஒரு 27 வருஷம், அடுத்து வரக்கூடியது 37 வருஷம், அடுத்து வரக்கூடிய சந்திரன் 10 வருஷம் 47 வருஷம், செவ்வாய் போய் இப்போ 40 56 70 வயசுக்கு மேலே, அதாவது 60 வயசுக்கு மேலே வரக்கூடிய ராகு தசைங்கிறது ஒரு பிரயோஜனமே இல்லாத தசையாக மாறிடும். எப்போதுமேங்க ஒரு மனுஷனுக்கு அதாவது 120 வருஷங்க ஆயுள், ஆத்தியந்த பரம ஆயுள்னு பேர். இந்த பரம ஆயுள்ல ஒரு மனுஷனுக்கு கரெக்டாக 18 வயசுலேருந்து, அதாவது ஒரு 18 வயசுலேருந்து அவனுடைய 60 வயசு வர இந்த காலம் இருக்கு இல்லைங்களா, இந்த காலகட்டத்தில் என்ன தசை ஓடுதோ அவனுக்கு அதுதான் வலிமையான தசையாக இருக்க போகுது. இப்போது அவனுக்கு கிடைக்கக்கூடிய ராகு தசை எப்போ வரும் பாருங்க, ரொம்ப காலம் தள்ளி வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ராகு தசையில தான் சொந்த வீடு வாங்கணும்னு இருக்குன்னு வச்சுக்க, 4ஆம் பாவத்துடன் ராகு சம்பந்தப்படுறார், அல்லது 11ஆம் பாவம் வெளிநாடு போவதற்கு யோகத்தை ராகு தரார். வெளிநாடு போகணும் போகணும்னு ஆசைப்பட்டிருக்கான். 70 வயசுல வெளிநாடு போய் என்ன பண்ண போறான்? கஷ்டம்தானே. இப்போ 70 வயசுல வீடு கட்டி அவர் கொடுத்து பண்ணுறதோட குழந்தைங்க அவங்க தான் சந்தோஷமா இருக்க முடியும், அவரால் அதில் இருக்க முடியாது, மாத்திரை தான் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியும் இல்லைங்களா? இப்போ என்னங்க இதுக்குள்ள என்ன நன்மைன்னா, அந்த சமயத்தில் ராகு திசை என்ன செய்வாரோ அதை இப்போ ராகு உங்களுக்கு 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு செஞ்சிருவார். உங்களுக்கு அந்த ராகு திசைக்கான பலனை கொடுத்துருவார். சரிங்க, ராகு திசை என்ன பலன்ங்க எங்களுக்கு கொடுக்கும்னா அதற்கு முக்கியமான சாவி, அது ஒரு பூட்டப்பட்ட ரகசியத்திற்கான சாவி எங்கே இருக்குன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்குது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காரோ, எந்த பாவத்தில் இருக்காரோ அதுக்கான வேலையை இப்போ ராகு செஞ்சிருவார். அவர் ப்ளஸ்ஸாக இருந்தால் ப்ளஸ்ஸை கொடுப்பாரு, மைனஸாக இருந்தால் மைனஸை கொடுத்துருவார். இப்போ ராகு பகவான் 11ல் இருந்தார்னா இப்போ ராகு 4ல் வர்றதுனால வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை கொடுப்பாரு. 7ஆம் பாவத்தில் இருந்தார் உங்களுடைய ஜாதகத்தில் ராகுன்னா உங்களுக்கு சர்ப்பதோஷமாக இருக்கும், நாகதோஷமாக இருக்கும், கல்யாணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். ஆனால் இப்போ உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதனால் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துங்க. ஒரு தடவை சுய ஜாதகத்தை நிச்சயமாக பார்க்கணுங்க. பார்த்தா தான் உங்களுடைய ராகு கேது பயிற்சி என்ன இம்பாக்ட்டுங்கிறத அடித்து சொல்ல முடியும் உங்களுக்கு. முக்கியமாக சொல்லணும்னா 12 ராசிக்காரங்களில் யார் பார்க்குறாங்களோ இல்லையோ, விருச்சிக ராசிக்காரங்க நிச்சயமாக பாருங்கள். ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான் அதிகமான ஒரு குழப்படி சூழ்நிலை இருக்குது. அதனால் அவங்க வந்து நிச்சயமாக ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக அவசியம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த ராகுவினால் ஒரு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. 4ஆம் பாவம் அதாவது கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய ஸ்தானம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுடைய தந்தையார் சொத்து, தாயார் சொத்து ஏதோ உங்களுக்கு வர வேண்டி இருக்குன்னா வந்து சேரும். நீங்கள் அதை ஆண்டு அனுபவிக்க போறீங்க. இதெல்லாம் ஒரு நல்ல அனுபவம் ஏற்படுது. இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குரு. இதை ஒரு கன்க்ளூஷனாக விறுவிறுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சினால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியான சில முடக்கங்கள் இருக்கும். கேது 10ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால ஜீவனஸ்தானம் வலிமையாக போது, உங்களுடைய நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்பட போது, உங்களுக்கும் உங்களோட மேலதிகாரிக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு அஷ்டமஸ்தானத்தில் மறைவதனால அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார ரீதியான கொஞ்சம் முக்கியமாக நீங்கள் ஒரு ரூபா செலவு பண்ணாலும் கவனித்து செலவு பண்ணுங்க. பொருளாதார எதிர்பாராத செலவுகள் இருக்கு. இதில் ஒரு பெரிய ப்ளஸ் அண்ட் மைனஸ் சேர்ந்துருக்கிறது ராகு பகவான் தான். 4ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய சுயஜாதக ரீதியாக ஒரு நல்ல ஒரு அப்பும் இருக்கலாம், ஒரு சில சமநிலைகளும் இருக்கலாம், ஒரு டவுனும் இருக்கலாம். முக்கியமாக உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக அவசியம். இதில் முக்கியமாக சொல்லணும்னா சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம், அல்லது இடமா எங்கேயோ வாங்கி போடக்கூடிய யோகமோ, அல்லது வாகனத்தை மாற்றக்கூடிய யோகத்தையோ இப்போ ராகு உருவாக்குறாரு. பூர்வீக சொத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து சேருவதற்கும் அதை ஆண்டு அனுபவிப்பதற்கான பாக்கியத்தையும் இப்போ ராகு உங்களுக்கு உருவாக்குறாரு. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, அஷ்டமத்தில் குரு மறையிறதுனால வியாழக்கிழமை தோறும் மகான்கள் வழிபாடு, குரு பகவான் வழிபாடை செஞ்சுவாங்க. வியாழக்கிழமையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மகான் யாரோ, சீரடி சாய்பாபா, அதே போல வடலூர் ராமலிங்க அடிகளார், ராமகிருஷ்ண பரமஹம்சர், விவேகானந்தர், உங்களுக்கு யாரை பிடிக்குமோ, ஆதிசங்கரர், ஜெகத்குரு சுவாமிகள், யாரை பிடிக்குமோ அந்த சுவாமியை போய் வணங்குங்க வியாழக்கிழமையில. அதே போல குரு பகவானுக்கு கொண்டக்கடலை நிவேதனம் செய்து வணங்கி வாருங்க. நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.